தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்கீம். ஓகேங்களா? இந்த திட்டம் ஓகேங்களா எப்போ அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா லாஸ்ட் இயர் பட்ஜெட் அப்போ. ஓகேங்களா? டேட் கரெக்டாக சொல்லணும்னா பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? பட்ஜெட் செஷன் அப்போ இந்த திட்டத்தை பத்தி அறிவிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த திட்டம் ஓகேங்களா என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தோம்னா வறுமை கோட்டுக்கு கீழே ஓகேங்களா நிதி ஆயோக்கோட ரிப்போர்ட் படி ஓகேங்களா நிதி ஆயோக் எல்லாருக்கும் தெரியும், அதோட ரிப்போர்ட் படி தமிழ்நாட்டில் ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் பேர் ஓகேங்களா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. ஓகேங்களா? வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறாங்க. ஸோ இவங்களை அதுல இருந்து மீட்டு எடுக்கணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம். ஓகேங்களா? ஒரு ஐந்து லட்சம் குடும்பங்கள் ஓகேங்களா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஐந்து லட்சம் குடும்பங்களை கண்டறிஞ்சு அவங்கள அந்த வறுமையிலிருந்து மீட்டெடுக்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம் இந்த ஸ்கீம் பேர்லேயே இருக்கு. ஓகேங்களா? நிதி ஆயோக்கோட ரிப்போர்ட் படி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. ஸோ அவங்கள வறுமையிலிருந்து மீட்டெடுக்கிறது தான் ஓகேங்களா இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம். எத்தனை குடும்பங்கள்னு பார்த்தோன்னா ஐந்து லட்சம் குடும்பங்கள். எத்தனை ஆண்டுகள்ல மீட்டெடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டு ஆண்டுகள்ல மீட்டெடுக்கிறதா இந்த திட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எக்ஸாம்ல எதிர்பார்க்கலாம்.